All India Radio.
Madurai மற்றும் தேனி மக்களவைத் தொகுதி குறித்த ஓர் பார்வை. முதலில் மதுரை மக்களவைத் தொகுதி.
தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டங்களும் ஒவ்வொரு வரலாற்றையும் புகழையும் கொண்டிருக்கும். ஆனால் ஒரு நகரமே வரலாறுகளால் நிறைந்த புகழை கொண்டது என்றால் அது மதுரை மாநகரம்தான். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நகரான மதுரை மூதூர் மாநகர், தூங்கா நகர் என பல பெருமைகளை தன்னகத்தே கொண்டது. உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அழகர் கோவில், பழமுதிர்ச்சோலை என பல ஆன்மீக தலங்களை கொண்ட மதுரை சமவெளிகளில் மனிதனின் நாகரிகம் துவங்கியது முதல் மன்னர் காலம், சுதந்திர போராட்ட காலம், ஜல்லிக்கட்டு போராட்டம் வரை பல வரலாற்று சிறப்புகளை கொண்டது. ஒரு காலத்தில் கிராமப்புறங்களையும் உள்ளடக்கிய தொகுதியாக இருந்த மதுரை தொகுதி சீரமைப்புக்கு பிறகு பெருமளவு நகரத்தை மட்டுமே கொண்ட தொகுதியாக தற்போது மாறியிருக்கிறது. மதுரையின் வெற்றி என்பது கட்சிகளின் வளர்ச்சிக்கு அடிகோலும் என்பதால் இதில் அனைத்து கட்சிகளுமே கவனம் செலுத்தும் தொகுதியாக மதுரை விளங்குகிறது. அதுபோல ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டுமே ஆதரவு தரும் தொகுதியாக மதுரை இல்லாமல் அந்தந்த அரசியல் சூழலுக்கு ஏற்ப தமிழகம் நாட்டின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் தொகுதியாகவே மதுரை இதுவரை விளங்கி வந்திருக்கிறது என்று கூறலாம். இடதுசாரி இயக்கத்தின் பல முக்கிய தலைவர்களான கே டி தங்கமணி, ராமமூர்த்தி, சங்கரையா என பல ஜாம்பவான்கள் எம்பியான தொகுதி இது. காங்கிரஸ் கட்சியின் மிக மூத்த தலைவரான கக்கன் களங்கண்ட தொகுதி என்றும் கூறலாம். ஜனதா கட்சியின் சுப்பிரமணிய சுவாமியும் போட்டியிட்டு வென்ற தொகுதி என்றாலும் காங்கிரஸ் கட்சியே மதுரை மக்களவைத் தொகுதியில் அதிகம் வென்றுள்ளது. மதுரை மாவட்டத்தில் மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்திய தொகுதி மற்றும் மேலூர், திருப்பரங்குன்றம், திருமங்கலம், சோழவந்தான், உசிலம்பட்டி என பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் திருப்பரங்குன்றம், திருமங்கலம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் விருதுநகர் மக்களவைத் தொகுதியிலும், சோழவந்தான், உசிலம்பட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் தேனி மக்களவைத் தொகுதியிலும் இடம்பெறுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதி வாக்காளர் பட்டியலின்படி மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஆறு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி இருபது ஆக உள்ளது. இதில் பதிமூன்று லட்சத்து பதினைந்தாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு ஆண் வாக்காளர்களும், பதிமூன்று லட்சத்து அறுபத்தோராயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெண் வாக்காளர்களும் மற்றும் மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி அறுபது நபர்கள் உள்ளனர். இதில் மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதி மூன்று லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்காளர்களை கொண்டு மாவட்டத்தில் அதிகமான வாக்காளர் கொண்ட சட்டமன்ற தொகுதியாகவும், இரண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு எனும் குறைவான வாக்காளர்கள் கொண்ட சட்டமன்ற தொகுதியாக சோழவந்தான் தனி தொகுதியும் உள்ளது. கடந்த மக்களவைத் தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக களமிறங்கிய சு வெங்கடேசன் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்ட ராஜ் சத்தியன் மூன்று லட்சத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி எண்பது வாக்குகள் பெற்று தோல்வியை தழுவினார். மேலும் கடந்த மக்களவைத் தேர்தலின் போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரான வெங்கடேசன் வரலாறு, வளர்ச்சி, நவீனம் என்ற தலைப்பில் மதுரை தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் பாரம்பரிய பெருமைகளை மதுரை உலக அளவில் கொண்டு செல்வது, கீழடியை சுற்றியுள்ள கிராமங்களில் புதைந்து கிடக்கும் வரலாற்று ஆதாரங்களை வெளிப்படுத்துவது, அதை முறையாக காட்சிப்படுத்துவது, மதுரையை உலக சுற்றுலா நகரமாக மாற்றுவது, மகாத்மா காந்தி அரையாடை அணிந்ததற்கான நினைவு சின்னத்தை மதுரையில் உருவாக்குதல், மெட்ரோ ரயில், மதுரை தூத்துக்குடி தொழில் வழிச்சாலை உருவாக்குதல், விமான நிலைய விரிவாக்கம், ரப்பர் தொழில் பூங்கா அமைத்தல், பெரியார் அணை நீர்மட்டத்தை உயர்த்துதல், வைகையை பாதுகாத்தல் என்பன உள்ளிட்ட உறுதிமொழிகளை அளித்திருந்தார். இந்நிலையில் தங்களின் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்திட முதல் முறையாக வாக்களித்து நாட்டின் ஜனநாயக கடமையை ஆற்றப்போகிறோம் என்பதால் பெரும் எதிர்பார்ப்புடன் வரும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருப்பதாக மதுரையின் முதல் முறையாக வாக்களித்துள்ள வாக்காளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். தமிழகத்தில் சென்னைக்கு பிறகு இரண்டாவது பெரிய நகரமாகவும் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் மிக்க தொகுதியாகவும் பல அரசியல் கட்சிகளின் மாநாடு, பொதுக்கூட்டம் என தங்கள் வலிமையை பறைசாற்றும் இடமாகவும் மதுரை தொடர்ந்து விளங்கி வரும் நிலையில் வரும் மக்களவைத் தேர்தலில் முக்கியத்துவம் பெற்ற தொகுதியாக மதுரை மக்களவைத் தொகுதி விளங்கும் என்பதில் ஐயமில்லை.
மதுரை மக்களவைத் தொகுதி வாக்காளர்கள் கூறும் கருத்துகள்.
என் பேர் விக்னேஸ்வரன். நான் வந்து தத்தநேரி அருதாஸ்புரத்துலேருந்து பேசுகிறேன். என்னோட தொகுதி வந்து மத்திய தொகுதி தான். சு வெங்கடேசன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் முக்கியத்துவம் கொடுத்தது இந்த தமிழுக்கு பற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாராளுமன்றத்தில் அவர் பேசின விஷயங்களும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சண்முக லாவண்யா, யாகப்பா நகர்லேருந்து பேசுகிறேன். நம்ம எம்பி வந்து விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக நிறையா இது பண்ணியிருக்காங்க. அதாவது பெண்கள் வந்து ஸ்கூல்லேயே வந்து படிப்பு ஸ்டாப் அவுட் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுக்குற இது வந்து இப்போ நிறையவே மாறி இருக்கு. விமன் வந்து இப்போ காலேஜஸ், அதுவும் மீறி ஹையர் ஸ்டடீஸ் அதுக்கும் நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. தென் வந்து இது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நம்ம எம்பி பண்ணதுல ரொம்ப ஒரு சிறந்த விஷயமா அதை நான் எடுத்துக்கிறேன். வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், ட்ரிங்கிங் வாட்டர் வந்து இன்னும் ப்ராப்பராக நிறைய ரூரல் ஏரியாஸ்க்கு கிடைக்கல மதுரை சைடில். ஸோ அதுவும் அதுக்கப்புறம் ரோட் ஃபெசிலிட்டிஸும் அவங்க நல்லது பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்.
என் பெயர் அல்லமீன் ஷெரீஃப். நான் பிபிகுளம் பகுதியில் வசிக்கிறேன். சு வெங்கடேசன் அவர்கள் வந்து நிறைய வசதிகள், இருப்பிட வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது சாலையோர குப்பைகள் அகற்ற பணிகள் போன்ற இது போன்ற நிறைய பணிகளில் வந்து வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து இதற்கு மேற்பட்ட ப- பணிகளையும் மேற்பட்ட திட்டங்களையும் கொண்டு வரணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்குது.
பேர் ஜெயராணி. நான் மதுரை கேகே நகர்லேருந்து வரேன். மதுரையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்னா ஏன்ஷியண்ட்டாக பார்த்தோன்னா அந்த காலத்தில் வந்து மதுரை வந்து டூரிசத்துக்கு ஒரு பெரிய பேர் வாங்கினது. இந்த டூரிசம்ன்றது எங்கே போச்சுன்னே தெரியல. ஸோ டூரிசத்தை டெவலப் பண்ணாலே மதுரையில் நிறைய விஷயங்கள் நம்ம சாதிக்க முடியும். நான் என்ன நினைக்கிறேன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ், அதாவது டெக்ஸ்டைல்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சௌராஷ்டிராஸ்லாம் பார்த்தீங்கன்னா மில் தறிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இப்போ எங்கே போச்சுன்னே தெரியல. ஸோ டெக்ஸ்டைல்ஸ் நம்மளுக்கு நிறைய திறமைகள் மதுரையில் இருக்குது. மதுரையில் பார்த்தீங்கன்னா டூரிசம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை டெவலப் பண்ணாலே ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வரப்போகிற எலெக்ஷனில் கூட வரப்போகிற எம்பி கண்டிப்பாக வந்து இந்த இதை பார்க்கணும்.
மதுரை மக்களவைத் தொகுதியின் முதல் தலைமுறை வாக்காளர்கள் கூறும் கருத்துகள்.
நான் கல்லூரி மாணவி அபிராமி. அதாவது வந்துட்டு நான் இப்பதான் முத முத என்னோட ஓட்டை வந்து பதிவு பண்ண போறேன். ஓட்டு அப்படின்றது வந்துட்டு நான் ஒரு இந்திய குடிமகன் அப்படின்றத வந்து நிலைநிறுத்துறதுக்கான ஒரு ஆதாரம்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஓட்டுமே வந்து எந்த அளவுக்கு முக்கியன்றது நம்ம போட போறதை அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போடணும். ஸோ இந்த வாக்கு வந்து நான் பதிவு பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ஓட்டுமே முக்கியம். யாருமே வந்துட்டு உங்களோட ஓட்டை வீணடிச்சிடாதீங்க.
என் பேர் வந்து விஷ்ணு பிரியா. அதை இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஓட்டிங் பண்ண போறேன். இத்தனை நாள் வந்து சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா அப்பா கூட எல்லாம் போயிருக்கேன். ஓட்டிங் பார்க்கும்போது அந்த மிஷினை ஒரு தாட்டியாவது பார்க்கணும், நம்ம கையில வந்து இங்க் வச்சுக்கணும்லாம் ரொம்ப ஆசை. இப்ப நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டிங் போறதை நினைச்சு நான் வந்து ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். ஒரு இந்தியன், இந்தியன்றதுக்கு நம்மளுக்கு ஆதார் கார்டு எவ்வளவோ இருக்கு. இந்த இந்தியன்ல நம்ம ஏரியா எம்பிஸ்லாம் யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் முடிவெடுக்க போறோம். அதனால வந்து நானும் ஓட்டு போட போறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போறேன். என்ன மாதிரி எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போறீங்களோ அவங்களாம் போடுங்க. எங்களுக்கு அவங்களை பிடிக்குது அப்படின்னு சொல்லி ஓட்டு போடாதீங்க. யாரு என்ன பண்ணுவாங்க, என்ன என்ன அறிவிக்கிறாங்க, அதெல்லாம் பண்றாங்களா எல்லாமே பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. உங்க எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போற எல்லாத்துக்குமே நான் கங்க்ராட்ஸ் சொல்றேன். எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு. ஒரு இந்தியனா எல்லாருமே ஓட்டு போடுங்க. Thank you.
என் பெயர் சோ காவியா, அனுப்பனடி பகுதியிலிருந்து வரேன். கல்லூரி மாணவி தான். இந்த நாட்டு குடிமகளா என்னுடைய முதல் வாக்களிப்பை தெரிவிக்க போறேன்றப்ப எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. இது என்னுடைய முதல் வாக்களிப்பா இருக்கு. தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த தேர்தலில் என்னுடைய பங்களிப்பு இருக்குன்றப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னுடைய ஓட்டு வந்து அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டியா இருக்குன்ற நம்பிக்கையும் இருக்கு. இதை வந்து நோட்டாவை போட்டு நான் வேஸ்ட் பண்ண போறதில்ல. நல்ல யோசனையோட சிந்திச்சு அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடிய ஓட்டாக தேர்தலாக இருக்கும் நம்பிக்கையோட முதல் ஆர்வத்தோட நான் முதல் முறையா ஓட்டு போட போறேன்.
ஓ, நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளுதான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் வழக்கம் இதே, வழக்கம் இதே. தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம்.
தேனி மக்களவைத் தொகுதி குறித்த ஒரு பார்வை.
வைகையாற்றின் பிறப்பிடம், மேகங்கள் தவழும் மேகமலை, கற்புக்கரசி கண்ணகிக்கு கோயில் கொண்ட ஊர், சுரபி நதிக்கரையில் சுயம்புவாக எழுந்தருளிய குச்சனூர் சனீஸ்வர பகவானின் திருத்தலம் அமையப்பெற்ற ஒரே ஊர் என எண்ணிலடங்கா சிறப்புகளையும் பல்வேறு சுற்றுலா தலங்களையும் கொண்ட தொகுதியாக தேனி நாடாளுமன்ற தொகுதி திகழ்கிறது. மேலும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியாகவும் இத்தொகுதி அமைந்துள்ளது. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர்களான திரு எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா ஆகியோர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆண்டிப்பட்டி தொகுதி, திரு ஓ பன்னீர்செல்வம் போட்டியிட்டு வெற்றி பெற்ற போடிநாயக்கனூர் தொகுதி ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் தேனி மக்களவை தொகுதியில்தான் இடம்பெற்றுள்ளது. பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியாக இருந்த இத்தொகுதி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்னர் தேனி நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றம் பெற்றது. இதில் கம்பம், ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கனூர், பெரியகுளம் மற்றும் மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட உசிலம்பட்டி, சோழவந்தான் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது.
தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்னர் நடைபெற்ற முதல் தேர்தலில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியும், அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் பத்தொன்பதாவது ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் இங்கு வெற்றி வாகை சூடியுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் இறுதி வாக்காளர் பட்டியலின்படி தேனி மக்களவைத் தொகுதியில் மொத்தம் பதினாறு லட்சத்து பனிரெண்டாயிரத்து ஐநூற்று மூன்று பேர் வாக்காளர்களாக உள்ளனர். இவற்றில் ஏழு லட்சத்து தொண்ணூற்றி இரண்டாயிரத்து நூற்று தொண்ணூற்றி ஐந்து ஆண் வாக்காளர்களும், எட்டு லட்சத்து இருபதாயிரத்து தொன்னூற்று ஒரு பெண் வாக்காளர்களும், இருநூற்றி மூன்று மூன்றாம் பாலினத்தவரும் அடங்குவர். நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயத்தையே பிரதான தொழிலாக மேற்கொண்டு வரும் இத்தொகுதியின் வாக்காளர்கள் தெரிவிக்கும் பல்வேறு கருத்துக்கள்.
எனது பெயர் பாலசுப்ரமணியன், பெரியகுளம், இயற்கை விவசாயி. தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர் என்ற முறையில் எனது வேண்டுகோள், தேனி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம், முல்லை பெரியாறு வைகை பாயும் செழிப்பான பூமி. இங்கு ஏலக்காய், திராட்சை, வாழை, மா, முருங்கை, நெல் போன்ற பயிர்கள் விவசாயம் செய்யப்படுகிறது. தேனி அகில இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய வணிக மையம். இங்கு விளையும் விவசாய பொருட்களுக்கு மதிப்பு கூட்டல் முறையில் விற்பனை செய்கிற மகளிருக்கு பயிற்சியும் மேலும் கடனும் வேளாண் துறை அரசு சார்பில் கொடுக்கப்படுகிறது. அதை இன்னும் அதிகப்படுத்தி மகளிர் மேம்பாட்டுக்கும் மாம்பழக்கூழ் ஜூஸ் ஃபேக்டரி அமையவும் வேண்டுகிறேன். இவற்றிற்கெல்லாம் ஆதாரமாக விளங்கும் முல்லை பெரியாறு பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதும் எனது வேண்டுகோள். இதற்கு மேலாக தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் அனைவரும் தேர்தல் நாளன்று நூறு சதவிகிதம் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்து தங்கள் ஜனநாயக கடமையை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் வந்து மாணிக்கம். எங்க ஊர் வந்து சின்னமனூர். இங்க வந்து வெ- வெற்றிலை விவசாயம் வந்து அதிகமா பண்றாங்க. இன்னைக்கு வந்து வெற்றிலை விவசாயம் வந்து அஹ், ரொம்ப அழிவடைஞ்சு போய்கிட்டு இருக்கு. அதை மேம்படுத்துறதுக்கு அஹ், அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை வந்து செ- செயல்படுத்தினா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நெ- நெல்லுக்கு அடுத்தபடியா வந்து தெ- தென்னை விவசாயம் வந்து இங்க அதிகமா இருக்கு. அந்த தென்னை விவசாயத்துல வந்து தேங்காயோட வி- விலை வந்து இந்த இந்த ஒன்றரை வருஷமா வந்து ரொம்ப கம்மியா ஒரு போய்கிட்டு இருக்கு. பத்து ரூபாய்க்கும் ஒரு கீழே போய்கிட்டு இருக்கு. எங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகல. தே- தேங்காய்க்கு வந்து ஒரு நிர்ணய விலை வந்து நியமிச்சா நல்லா இருக்கும். வர்ற எலெக்ஷன்ல வந்து வர்ற எம்பி வந்து எங்களுக்கு இதை ஒரு பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
என் பெயர் தமிழரசன். கடந்த தேர்தல் வாக்குறுதிப்படி ட்ரெயின் வசதி செஞ்சு தரோம்னு சொன்னாங்க. இப்போ இந்த முறையில் வந்து அந்த ட்ரெயின் வசதி எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. பத்து ஆண்டு காலமாக ட்ரெயின் வசதி இல்லாமல் இருந்துச்சு. அதை வந்து நல்ல முறையில் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதனால் நாங்கள் பயனடைகிறோம். மொதல் மதுரை வரைக்கும் தான் இருந்துச்சு. இப்போ அவங்க சென்னை வரைக்கும் விட்டுறது எங்களுக்கு போக்குவரத்து இதுகளுக்கு மிக மிக நன்மையாக இருக்கிறது. எங்கள் மாவட்டத்தின் வழியாக சபரிமலை பக்தர்கள் அதிக அளவு சென்று வருகிறார்கள். அதனால் போக்குவரத்திற்கு திண்டுக்கல் இருந்து கும்மு குமுளி வரைக்கும் ரயில் ரயில் வசதி செஞ்சு கொடுத்தால் அந்த பக்தர்கள் மிகவும் ந- நல்லா இருக்கும். வரக்கூடிய எம்பி வந்து அதை கண்டிப்பாக செஞ்சு கொடு செஞ்சு கொடுக்க வேண்டும்.
முதல் முறையாக வாக்களிக்க உள்ளது தங்களுக்கு மிகவும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளதாக இளம் வாக்காளர்கள் தெரிவித்தனர்.
நான் பார்க்கவி தேனில இருந்து பேசுறேன். பிகாம் படிச்சுட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் ஓட் போடுறத நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். ஏன்னா ஓட் போடுறது வந்து ஒவ்வொரு ஹியூமன் ஓட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ எல்லாரும் ஓட் போடுங்க. முக்கியமா யங்ஸ்டர்ஸ் ஓட்டு வந்து ரொம்ப தேவை. இதனால வந்து நம்ம நல்ல ஜனநாயகத்தை உருவாக்க முடியும். ஸோ எல்லாரும் மறக்காம ஓட் போடுங்க. Thank you.
வணக்கம், என் பேர் சிவானி. நான் தேனி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறதை நினச்சி எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு சிட்டிசனாக தன்னோட ஃபர்ஸ்ட் டியூட்டியான ஓட்டு போட போகிறத நினச்சி எனக்கு ரொம்ப ப்ரௌடாகவும் ஃபீல் ஆகுது. இந்த எயிட்டீன் லோக்சபா எலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸோட வளர்ச்சிக்கானதாக இருக்கும். அதில் யங்ஸ்டர்ஸோட பங்களிப்பு இல்லாமல் இருந்தால் எப்படி? ஸோ யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக ஓட்டு போடணும். லாஸ்ட் டைம் கூட டி சிஎம் எலெக்ஷனில் வந்து தமிழ்நாட்டில் வந்து seventy three point eight five percent polling ஆயிருக்கு. இதே இது நம்ம தேனி மாவட்டத்தில் பார்த்தோம்னா seventy one point seven five percent ஆயிருக்கு. இது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகணும். எல்லாரும் ஓட்டு போட்டே ஆகணும். நம்ம ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கணும்னா அந்த மாற்றத்துக்கான ஸ்டெப்பை நம்ம தான் எடுத்து வைக்கணும். அந்த ஒரு ஸ்டெப் தான் ஓட் பண்ணுறது. ஓட்டிங் நம்ம உரிமை, அதை நம்ம யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் போய் ஓட்டு போடணும். அண்ட் யங்ஸ்டர்ஸ் மெயினாக ஓட்டு போடுங்க.
இவற்றை தவிர்த்து ஆண்டிப்பட்டி அருகே டி சுப்லாபுரத்தில் கிடப்பில் உள்ள நெசவு பூங்கா திட்டத்தை செயல்படுத்த வேண்டும், வைகை அணையை தூர்வார வேண்டும், குரங்கணியில் இருந்து டாப் ஸ்டேஷன் வரை மலைப்பாதை அமைத்து தர வேண்டும், ஐம்பத்தி எட்டாம் கால்வாய் திட்டத்திற்கு அரசாணை பிறப்பித்து முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என தொகுதி மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். வாக்களிப்பதன் அவசியத்தை உணர்ந்து நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்ய இந்நாளில் உறுதியேற்போம்.
இதுவரை நீங்கள் கேட்டது மக்களவைத் தொகுதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஓர் கண்ணோட்டம்.